வணக்கம். அம்மா உங்களுக்கு கதை சொல்ல வந்துட்டேன். அதாவது சோழ நாடு, சோழர்கள், இந்த சோழ நாட்டு அரசர்கள் ஆண்ட காலத்தில் நடந்ததை நான் சொல்ல வந்திருக்கேன். அதாவது திருவாரூர் அப்படிங்கிற ஊர், அந்த ஊரில் தண்டியடிகள் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வர்றார். சிறு வயசுலேருந்து அவருக்கு கண்கள் தெரியாது, கண் பார்வை தெரியாது. ஆமாம், திருவாரூரில் தியாகராஜ பெருமான் அந்த கோவில் ரொம்ப பிரசித்தமான கோவில். அப்போ அதனால் அவங்க அப்பா அம்மா சிறு வயசுலேருந்தே இந்த தண்டியடிகளுக்கு குழந்தையிலேருந்தே கண் பார்வை தெரியாதனால சிவன் கோயில்னால் இப்படி தான் இருக்கும், சிவன் கோயிலை நம்ம இப்படி தான் வணங்கணும், இப்படி விரதம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி கொடுத்து வணங்க சொல்லி கொடுத்து அப்படியே வளர்த்ததுனால அவர் சிறு வயசுலேருந்தே சிவத்தொண்டராகவே இருக்கார். சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கார். அனுதினமும் குளிச்சுட்டு கண் பார்வை தெரியாட்டாலும் அவருக்கு அடியே சின்ன வயசுலேருந்து நடந்து நடந்து பழக்கமாக இருக்கிறதுனால அப்படியே கோயிலுக்கு அப்படியே வருவதுண்டு. அந்த சமயத்தில் அந்த திருவாரூர்லேயே இன்னொரு பகுதியில் சமணர்கள் வாழ்ந்துட்டு வராங்க. சமணர்கள் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து சிவபெருமானை அவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால் அந்த கோயிலுக்கு பக்கத்தில் பெரிய குளம் இருக்குது. அந்த கோயில், அந்த குளத்தினுடைய சுவர்களையெல்லாம் இடித்து இடித்து போட்டு வச்சுருக்காங்க. குளத்தை சுற்றி சுவர் கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் இடித்து போட்டு வச்சுருக்காங்க. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, கண் பார்வை தெரியாமல் இருந்தாலும் அங்கங்கே அப்படி நடந்து வரும்போது கல்லெல்லாம் அப்படி இடருது அவருக்கு. அப்போது அங்கே ஐயா ஐயான்னு கூப்பிட்றாரு. அக்கம் பக்கத்தில் போகிறவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறார், இது ஏன் இப்படி திருக்குள சுவரெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி சமணர்கள் வந்து அப்பப்போ வந்து இப்படி ஏதாச்சும் இடித்து விட்டுட்டு குளத்தை பால்படுத்திட்டு போயிருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க, பேசிட்டு போயிடுறாங்க. அப்போ அவருக்கு ரொம்ப கோபம் வருது, இப்படி அநியாயம் பண்ணுறாங்களே, கோயிலுடைய சொத்தை இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேதமடைய வைக்கிறாங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அவர் என்ன செய்கிறாரு, மறுநாள் வீட்டிலேருந்து பெரிய பெரிய கயிறுகளை எடுத்துகிட்டு வந்து அந்த குளத்தினுடைய ஒரு பெரிய பகுதி ஒரு பாறையில் கட்டி இன்னொரு பக்கத்தில் கட்டி அந்த கீழே விழுந்த தடவி தடவி என்ன செய்கிறாரு, அந்த படித்துறையில் இறங்கி அந்த கீழே விழுந்த கல்லெல்லாம் தூக்கி மேலே போடுறார். இந்த மேல்படி எது கீழ்ப்படி எதுன்றதெல்லாம் கண் பார்வை தெரியாட்டாலும் ஓரளவுக்கு அனுமானத்தில் எடுத்து கயிறை பிடிச்சிக்கிறார். அப்பப்போ கயிறை பிடிச்சி பிடிச்சி கல்லை தூக்கி தூக்கி மேலே போட்டு நம்மளால் முடிஞ்சதை அந்த சிவத்தொண்டு, அதுக்கு பேர் சிவத்தொண்டு, முடியுதோ முடியலையோ அவங்களால முடிஞ்சதை எதையாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த தெப்ப குளத்தில் அந்த இடித்து போட்டிருக்காங்கன்ன உடனே மனசு கேட்காம அந்த பாறாங்கல்லெல்லாம் அவரால் தூக்க முடியறதெல்லாம் எடுத்து எடுத்து மேற்பகுதியில் போடுறார். அப்போ அந்த குளத்தினுடைய தண்ணீர் என்ன செய்யும், அடபடாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செய்வோம் அப்படின்னு தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கார்.
இது எப்படியோ சமணர்களுக்கு தெரிஞ்சிருது. சமணர்கள் அங்கே இருக்கவங்க எல்லாம் நான் ஒரு 4-5 பேர் வந்து, ஐயா ஏன் இப்படிலாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கே கண் பார்வை தெரியாது, நீங்கள் சும்மா இருக்க வேண்டியதானே, நீங்கள் இதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், பேசாமல் இருங்க அப்படின்னு சமணர்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த தண்டியடிகள் என்ன செய்கிறாரு, சிவபெருமானுக்காக நான் செய்கிற தொண்டு அது ஒரு குற்றமாகாது, அது ஒரு சேவையாகும், நீங்கள் என்னைய தடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சமணர்கள் வந்து இந்த தண்டியடிகளை நீயே ஒரு குருடு, உனக்கு எதுக்கு இந்த வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. கண் பார்வை தெரியாதனால அவரை ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. அவருக்கு ரொம்ப தண்டியடிகளுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. சரி, நான் வந்து எப்படினாலும் எனக்கு கண் பார்வை இறைவன் சிவபெருமானுடைய அருளால் எனக்கு கண் பார்வை வந்துருச்சுன்னா, நீங்கள் என்னுடைய கண் பார்வையை தானே குறையா பேசுகிறீங்க, சிவபெருமானுடைய அருளால் என் கண் பார்வை நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன செய்ய போகிறீங்க, பதிலுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? சிவபெருமானுடைய அருளை பற்றி உங்களுக்கு சரியாக தெரியலை, என்னோட கண் பார்வை வந்துருச்சுன்னா சிவபெருமான் அருள் இருக்குன்றதை ஒப்புக்கொள்கிறீங்களா, நீங்கள் அதுக்கு தண்டனையாக என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்படி உனக்கு சிவபெருமான் அருளால் கண் பார்வை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் இந்த ஊரை விட்டே ஓடி போயிடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சரி அப்படின்ட்டு அவர் கோபத்தோட என்ன செய்கிறாரு, வீட்டுக்கு போயிடுறாரு. ராத்திரியெல்லாம் தூங்க மாட்டேங்கிறார் தண்டியடிகள். ராத்திரியெல்லாம் என்ன செய்கிறாரு, சிவபெருமான்கிட்ட புலம்புறாரு. என்னை கண்ட மணிக்கு என்னை திட்டிட்டாங்க, கண் குருடன் அவன் இவன் அப்படின்னு சமணர்கள் என்னை ரொம்ப திட்டிட்டாங்க. நான் அப்படி திட்டுற அளவுக்கு நான் என்ன தப்பு செஞ்சேன்? குளத்துல இருக்கிற கற்களை எடுத்து நான் மேலே போட்டேன், தட்டு தடுமாறி செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இதில் என்ன இருக்குது? நான் யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணலையே, எதுக்காக சமணர்கள் என்னை இப்படிலாம் வஞ்சாங்க? அப்போ நீங்கள் அவங்களுக்கு முன்னால் உங்களுடைய அருளை காமிக்கணும், நீங்கள் தெய்வம், நீங்கள் தெய்வமாக இருக்கேன், என்னால் என்னுடைய தொண்டனை காப்பாற்ற முடியுன்றதை நீங்கள் நிரூபிக்கணும்னு சொல்லி ராத்திரியெல்லாம் புலம்புறார். மனசுக்குள்ளேயே புலம்பி புலம்பி அவராக கண்ணை அசந்துடுறாரு தண்டியடிகள். அப்போ சிவபெருமான் கனவுல வர்றார். கனவுல வந்து, ஐயா தண்டி, நீ கவலைப்படாத, நீ அந்த போட்டிக்கு சமணர்களை நீ கூப்பிடு, நீ போட்டி போடு, உனக்கு கண் பார்வை தெரிஞ்சிரும், நாளைக்கு போய் போட்டி போடு, அந்த சமணர்களை போட்டிக்கு கூட்டிகிட்டு வந்து பேசு, உனக்கு கண் பார்வை தெரிஞ்சிரும், நீ கவலைப்படாத அப்படின்னு சிவபெருமான் கனவுல வந்து சொல்லிடுறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. தண்டியடிகள் மறுநாள் குளிச்சுட்டு என்ன செய்கிறாரு, இறைவனை தொழுதுட்டு அந்த தெப்ப குளத்துக்கிட்ட வர்றார். வந்து, யாராச்சும் இருக்கீங்களா, நேற்று என் கூட போட்டி போட்டவங்க என் முன்னால் வாங்க அப்படின்லாம் போய் அங்கே கத்துறாரு. இந்த சம்பவம் இப்படி நடக்கும்போது சிவபெருமான் என்ன செய்கிறாரு, அந்த சோழ நாடு, அந்த திருவாரூர் இருக்கிற சோழ நாட்டில் அங்கே சோழ அரசர் இருக்கார். அவர் கனவுல போய் சிவபெருமான் சொல்கிறாரு, உன்னுடைய நாட்டில் திருவாரூரில் ஒரு தண்டி அப்படின்ற ஒரு ஆள், அவன் வந்து கண் குருடானவன், அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, நீ போய் அந்த பிரச்சனையை தீர்த்து வை அப்படின்னு சொல்லி சிவபெருமான் ஆணையிட்டுறார். உடனே சோழ அரசர் தன்னுடைய ஆட்டோட குதிரையில் அந்த தெப்ப குளத்துக்கிட்ட வந்துடுறார். இங்கே தண்டிங்கிறது யாரு, தண்டிங்கிறது யாருன்னு சொல்லி சோழ அரசர் அங்கே வந்துடுறார். வந்த உடனே அவர் கண் குருடான அந்த தண்டி அந்த தெப்ப குளத்துக்கிட்ட உட்காந்துருக்கிறாரா. அந்த சோழ அரசர் வந்து தேடி வந்த உடனே, ஐயா நான் தான் ஐயா தண்டி உடனே, ஆமாம் நீ என்ன பிரச்சனையில் சிக்கியிருக்க, என் பிரச்சனையை சொல்லு அப்படின்ன உடனே, எப்படியா தெரியும் உங்களுக்கு, என்னுடைய பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் என்னை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு தண்டி கேட்குறார். எனக்கு நேற்று சிவபெருமான் கனவுல வந்தார், தண்டின்னு ஒருத்தர் உன்னுடைய ஊரில் திருவாரூரில் இருக்கார், அவர் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டார், நீ போய் அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி விடுன்னு சொல்லிட்டாரு, அதனால் நான் வந்தேன், என்ன பிரச்சனை அப்படின்ன உடனே அவர் நடந்ததெல்லாம் சொல்கிறார். இந்த மாதிரி சமணர்கள் என்னை ரொம்ப திட்டிட்டாங்க, நான் தப்பெல்லாம் பண்ணலை, இந்த குளத்துல இருக்கிற கற்களை எனக்கு கண்ணு தெரியாட்டாலும் மெது மெதுவாக இந்த கயரை கட்டிக்கிட்டு அதை பிடிச்சி பிடிச்சி எடுத்து வெளியே போட்டேன், அதுக்கு என்னைய ரொம்ப அவமானப்படுத்தினாங்க, அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள கூப்பிடுங்க, நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே சோழ அரசர் வந்து என்ன செய்கிறார், ஆட்களை அனுப்பிச்சு அந்த சமணர்களை வர வைக்கிறார். உடனே சமணர்களும் வர்றாங்க. சோழ அரசர் என்ன செய்கிறார், விசாரிக்கிறார். இப்போ தண்டி என்னென்னமெல்லாம் சொல்கிறாரே அதெல்லாம் உண்மையா, சொல்லுங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்ககிட்டையும் அவர் சோழ அரசர் விசாரிக்கிறார். ஆமாம், அவர் இந்த கல்லெல்லாம் எடுத்து வெளியே போட்டுக்கிட்டு இருந்தால் நாங்கள் தான் தடுத்தோம், இவருக்கு கண்ணு தெரியல, இவருக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம், கண்ணு தெரியாத உனக்கெல்லாம் இந்த வேலை எதுக்குன்னு நாங்கள் திட்டினது உண்மைதான். அவர் உடனே எங்களை சவாலுக்கு எடுத்தார். இவருக்கு சிவபெருமான் அருளால் கண் தெரிஞ்சா நாங்கள் இந்த ஊரை விட்டே போயிடுறோம்னு நாங்கள் அவர்கிட்ட சவால் விட்டோம். அப்போ அவர் பேசுனதெல்லாம் உண்மைதானே அப்படின்னோடனே, ஆமாம் உண்மைதான். சரி, கடவுளுடைய அருள் கிடச்சிச்சுன்னா நீங்கள் ஊரை விட்டு போயிடுவீங்களா? நான் போயிடுவோம், சமணர்கள் வந்து நாங்கள் போயிடுவோம்னு சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன செய்கிறாரு, தண்டியடிகள் சிவபெருமான் மேலே என்ன செய்கிறாரு, நல்ல ஒரு அருமையான பாட்டை படிக்கிறார். படித்து, ஐயா நான் யாருக்கு எந்த துரோகம் பண்ணலை, எனக்கு கண் பார்வை வரணும், இவங்க வேணும்னே என் மேலே குற்றம் சுமத்துறாங்க, அவங்களுக்கு முன்னால் என்னை அவமானப்படுத்தாதீங்க, எனக்கு கண் பார்வை தெரியணும், இந்த உலகுக்கு நீதியை நிலைநாட்டுங்கன்னு சொல்லி பாட்டாக படிக்கிறார். கண்ணீர் வழிய வழிய அவர் என்ன செய்கிறாரு, தண்டியடிகள் சிவபெருமான் மேலே பாட்டாக படிக்கிறார். படித்த உடனே சிவபெருமான் நேரில் எல்லாருக்கும் காட்சி தரார். அந்த தண்டியடிகளுக்கு காட்சி கொடுத்து அவருக்கு அந்த கண் பார்வை அவருக்கு நல்லா தெரியுது. சோழ அரசருக்கு எல்லாருக்குமே காட்சி கொடுத்து மறைஞ்சிடறாரு. தண்டியடிகளுக்கு கண் பார்வை தெரிஞ்சிருது.
உடனே சோழ அரசர் பார்த்தீங்களா, அவர் வந்து நேர்மையாக இருந்திருக்காரு, எந்த வம்பு தும்புக்கும் போகலை, நீங்கள் தான் வழியை சண்டை போட்டிருக்கீங்க, அவர் இறைவனுடைய அருளால் அவருக்கு கண் பார்வை தெரிஞ்சிருச்சு, இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, நாங்கள் ஊரை விட்டே நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லி சமணர்கள் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய தவறை உணர்ந்து அவங்க அந்த ஊரை விட்டே வெளியே போயிடுறாங்க. அப்போ இந்த தண்டியடிகள் வந்து என்ன செய்கிறாரு, இறைவனுடைய அருளை பெற்று கண் பார்வையும் பெற்றார். அதாவது இந்த தண்டியடிகளை பற்றி நம்ம என்னன்னா, இப்போ சிவன் கோயில் எல்லாத்துலேயுமே 63 நாயன்மார்கள் இருப்பாங்கல்ல, அந்த 63 நாயன்மார்களில் தண்டியடிகளும் ஒருத்தர். சரிங்களா? இப்போ நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா சிவன் கோயிலுக்கு போங்க, அங்கே 63 நாயன்மார்களில் தண்டியடிகள் யாருன்னு போய் பாருங்கள். அவரை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னொரு நல்ல கதையோடு நான் உங்களை அம்மா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.